வணக்கம்ங்கிறது தமிழ்ல ரொம்ப அழகான வார்த்தை அத நான் ஏன் தமிழ்ல சொல்றது இல்ல நீங்க நிறைய பேரும் கேக்குறீங்க அதோட முக்கிய காரணம் என்னன்னா அதோட அதோட அர்த்தம் தான் வணக்கம்ங்கிறது வணங்குதல்னு ஒரு அர்த்தம் நான் வணங்குறது இறைவனை மட்டும்தான் மக்கள் கிடையாது இதுக்கு என்ன யோசனை இருந்துச்சுன்னா ஹலோன்னு சொல்றது ஆனா அந்த வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா ஹெல்லுன்னு ஹெல்லு அந்த நிருக வார்த்தை வருது அதனால நான் அது சொல்கிறது ஒரு மாதிரியா இருக்குது வேற வந்து ஹாய் வார்த்தை இருக்குது ஹாய் சொல்லும்போது அது கொஞ்சம் அன்புரொஃபெஷனலாக கொஞ்சம் மரியாதை இல்லாமல் பேசுகிற மாதிரியாக இருக்கும் வேற பார்த்தீங்கன்னா ரஷ்யனில் பிரிவியாசு சென் இருக்கு அதுவும் நல்ல வார்த்தை வார்த்தை தான் ஆனால் அது நிறைய பேருக்கும் புரியாது ஹிந்தியில நமஸ்தே மலையாளத்தில் நமஸ்காரம் அதுவும் வணக்கத்துக்கு ஒரு ஈக்குவலான வார்த்தை தான் அஸ்ஸலாம் வலைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அரபு வார்த்தை ஆனால் அது தமிழ்லேயே சொல்லியிருக்கலாம் அந்த மா அந்த மாதிரியும் நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க அதோட தமிழ் அர்த்தம் பாத்தீங்கன்னா உங்கள் மேலே சாந்தியம் சமாதானமும் உண்டாகட்டும் அந்த மாதிரி ஒரு அர்த்தம் இருக்குது அது வந்து பாத்தீங்கன்னா தமிழில் நீளமாக சொல்கிற மாதிரியா இருக்குது ஆனால் சலாம்கிறது வார்த்தை பார்த்திங்கன்னா உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரி சலாம்கிற வார்த்தை கிறிஸ்டின்ஸும் சொல்லுவாங்க யூதர்களும் சொல்லுவாங்க ஸோ இது நிறைய பேருக்கும் புரியும் இங்கே கூட இங்கே கூட ரஷ்யாவில் ஆர்த்தடாக இருக்காங்கல்ல அவங்களும் சலாம் சொல்லுவாங்க ஸோ இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை மக்களை விரும்புகிறவங்க இந்த வார்த்தையை சொல்லுவாங்க ஸோ நான் ஏன் சலாம் சொல்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அஸ்லாம் வலைக்குமே